ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கேள்வி 311, மல்லிகை சூடினால் எவ்வகை ஆகுபெயர் இது? மல்லிகை சூடினால் அப்படிங்கிறது பொருளாகு பெயர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 312, சித்திரை வந்தால். இது என்ன ஆகுபெயரில் வரும் அப்படின்னா, சித்திரை வந்தால் அப்படிங்கிறது காலவாகு பெயர். காலத்தை குறிக்கிற சொல் அப்படிங்கிறதுனால இது காலவாகு பெயர். கேள்வி 313, வறுவல் தின்றான். இதில் வறுவல் தின்றான் அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னா தொழிலை குறிக்கிறது. சாப்பிட்றது ஒரு தொழிலை குறிக்கிறது, அதனால் தொழிலாகு பெயரில் வரும். கேள்வி 314, வெற்றிலை நட்டான். இது எவ்வகையான ஆகுபெயர் அப்படின்னா, வெற்றிலை நட்டான் அப்படிங்கிறது சினையாகு பெயர். பி தான் கரெக்டு. கேள்வி 315, நீலம் சுடினால் என்பது எவ்வகை ஆகுபெயர்? நீலம் சுடினால் அப்படிங்கிறது 315க்கான பதில் குணவாகு பெயர். ஏதான் கரெக்டு. கேள்வி 316, வீட்டுக்கு வெள்ளை அடித்தேன். இதில் வெள்ளை ஆகு அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஆகுபெயர் அப்படின்னு பார்க்கும் பொழுது குணவாகு பெயர். வெள்ளை அப்படிங்கிறது ஒரு குணத்தை குறிக்கிறதுனால இது குணவாகு பெயர். கேள்வி 317, ஊர் உறங்கியது என்பது எந்த மாதிரியான ஆகுபெயர் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஊர் உறங்கியது அப்படிங்கிறது இடவாகு பெயர். இடத்தை ஊருன்றது ஒரு இடத்தை குறிக்கிறதுனால இடவாகு பெயர். கேள்வி 318, பொங்கல் உண்டான் என்பது எந்த மாதிரியான ஆகுபெயர் அப்படின்னா, பொங்கல் உண்டான் அப்படிங்கிறது சாப்பிட்றான், அதனால் அது தொழிலுக்குரிய பெயர் அப்படின்றதால தொழிலாகு பெயர். கேள்வி 319, கிரிக்கெட்டில் இந்தியா வென்றது. இது எந்த மாதிரியான ஆகுபெயர் அப்படின்னா, கிரிக்கெட்டில் இந்தியா வென்றது அப்படிங்கிறது இடவாகு பெயர், இடத்தை குறிக்கிறதுனால. கேள்வி 320, டிசம்பர் பூ என்பதில் உள்ள ஆகுபெயர் என்ன? டிசம்பர் பூ அப்படிங்கிறதுல என்ன ஆகுபெயர் இருக்குது? டிசம்பர் பூன்றது காலத்தை குறிக்கிறதுனால காலவாகு பெயர். கேள்வி 321, கீழ்கண்டவற்றில் எது பொருளாகு பெயர்? எது பொருளாக பெயர்? 321க்கான பதில் முல்லை சூடினால். இது பொருளாகு பெயர். கேள்வி 322, ஊர் திரண்டது, இது வந்து எந்த மாதிரியான ஆகுபெயர்? ஊர் திரண்டது அப்படிங்கிறது இடவாகு பெயர். இடத்தை குறிக்கக்கூடிய சொல் அப்படிங்கிறதுனால இடவாகு பெயர். கேள்வி 323, கார் சூடினால், இது வந்து எந்த மாதிரியான ஆகுபெயர்? கார் சூடினால் அப்படிங்கிறது 323க்கான பதில் ஆப்ஷன் ஏ காலவாகு பெயர். கேள்வி 324, அவியல் கொண்டு வா, இது வந்து எந்த மாதிரியான ஆகுபெயர் அப்படின்னா அவியல் கொண்டு வா அப்படிங்கிறது ஒரு தொழில் சொல்கிறதுனால தொழிலுக்கு உரியதுனால தொழிலாகு பெயர். கேள்வி 325, இங்கிலாந்து உலகக்கோப்பையை வென்றது. இங்கிலாந்து உலகக்கோப்பையை வென்றது அப்படின்னா இது வந்து இடத்தை குறிக்கிறதுனால இது வந்து இடவாகு பெயர். கேள்வி 326, உரிய ஆகுபெயர் சொற்களை நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்றது இந்த ஃபில்லப்புக்கு எந்த மாதிரியான வேர்டு கரெக்டாக வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 326க்கான பதில் உடைந்த ஏரியை பார்க்க டேஷ் திரண்டு வந்தது. என்ன திரண்டு வந்தது? ஊரே திரண்டு வந்தது. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் திரண்டு வந்ததுனால ஊரே திரண்டு வந்தது. ஊரே கரெக்டு. கேள்வி 327, உரிய ஆகுபெயர் சொற்களை நிரப்புக. என்ன ஆகுபெயர் சொற்கள் அப்படின்னா தலைக்கு. சி தான் கரெக்டு. எப்படின்னா இவ்வாடைகளை டேஷ் ஒன்றாக்கு அப்படின்னா தலைக்கு ஒன்றாக்கு அப்படின்னு அர்த்தம். 328, உரிய ஆகுபெயர் சொற்களை நிரப்புக. உரிய ஆகுபெயர் சொற்கள் அப்படிங்கிறது தைப்பொங்கலுக்கு டேஷ் அடிப்பார். என்ன அடிப்பாங்க? வெள்ளை அடிப்பாங்க. பி தான் கரெக்டு. 329, ஆகுபெயர் சொற்களை நிரப்புக. தேன்மொழி டேஷ் சூடி வந்தால். தேன்மொழி என்ன சூடி வந்தால்? டிசம்பர் சூடி வந்தால். 329க்கான பதில் ஆப்ஷன் சி டிசம்பர். கேள்வி 330, பேச்சு போட்டியில் பூண்டி பள்ளி வென்றது எவ்வகை ஆகுபெயர்? 330க்கான பதில் ஆப்ஷன் பி, அது வந்து இடத்தை குறிக்கிறதுனால இடவாகு பெயர். இதோட இன்னைக்கான objective type question with answer இலக்கண பகுதியில் பார்த்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.